மேஷம் ராசி 2026 முழு வருட பலன். வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் 2026 ஆம் ஆண்டுக்கான மேஷம் ராசி பலனை முழுமையாக பார்ப்போம். இந்த ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நல்ல மாற்றங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகின்றன என்பதை சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லப் போகிறோம். வீடியோவை கடைசி வரை கண்டிப்பாக பாருங்கள். பொது பலன் 2026 முழுவதும் மேஷ ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமும் புதிய தொடக்கங்களும் அதிகமாக இருக்கும். இப்படி நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் மெதுவாக சீராக ஆரம்பிக்கப் போகின்றன. உங்கள் முயற்சிக்கு இந்த ஆண்டு சரியான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் உங்களை கேட்கும் மதிப்பும் அதிகரிக்கும். உடல் எடையை கவனிக்க வேண்டிய காலமும் இதுதான். இந்த ஆண்டு உங்க லீடர்ஷிப் குவாலிட்டி மிக உயர்ந்து நீங்க இருக்கும் இடத்துல எல்லாருக்கும் ஆதர்சமாக இருப்பீங்க. வேலை என் தொழில் பலன் 2026 மேஷ ராசிக்கு வேலை வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களும் வளர்ச்சியும் தரும் ஆண்டு. புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். பதவி உயர்வு தேடி வந்தவர்களுக்கு நல்ல செய்தி வரும். தனி தொழில் தொடங்க நினைத்தவர்கள் இந்த ஆண்டு போல்ட்லி தொடங்கலாம். உங்கள் ஐடியாஸ்க்கு அப்ரிசியேஷன் பெறும். ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் குறையும். உங்களை நம்பி முக்கிய வேலைகள் கொடுப்பார்கள். நீங்க ஐடி, பிசினஸ், ஃபினான்ஸ், கவர்மெண்ட் செக்டர்ல இருந்தாலும் 2026இல் ஸ்டேபிள் growth இருக்கும். பணம், வருமானம் பலன் பண வரவு 2026இல் ஸ்டெடியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கூடுதல் இன்கம் சோர்சஸ் உருவாக வாய்ப்பு உள்ளது. சேவிங்ஸ் அதிகரிக்கும். செலவு கட்டுப்பாட்டில் இருக்கும். வீடு, நிலம் வாங்க நினைப்பவர்களுக்கு நல்ல நேரம். பேங்கிங்ல லோன்ஸ் சுலபமாக கிடைக்கும். ஆனா அன்னெசரி லக்ஸுரி எக்ஸ்பென்சஸ் அவாய்ட் பண்ணுங்க. அப்படின்னா பழைய கடன்கள் கூட this year clear ஆகும். பணம், வருமானம் பலன் பணவரவு 2026இல் ஸ்டெடியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கூடுதல் இன்கம் சோர்சஸ் உருவாக வாய்ப்பு உள்ளது. சேவிங்ஸ் அதிகரிக்கும். செலவு கட்டுப்பாட்டில் இருக்கும். வீடு, நிலம் வாங்க நினைப்பவங்களுக்கு நல்ல நேரம். பேங்கிங்ல லோன் சுலபமாக கிடைக்கும். ஆனா அன்னெசரி லக்ஸுரி எக்ஸ்பென்சஸ் அவாய்ட் பண்ணுங்க. அப்படின்னா பழைய கடன்கள் கூட this year clear ஆகும். காதல் என் திருமணம் பலன். காதல் வாழ்க்கை 2026ல மிகவும் நன்றாக இருக்கும். நீங்க ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருந்தால் அண்டர்ஸ்டாண்டிங் கூடும். ஃபேமிலி அப்ரூவல் கிடைக்கும். சிங்கிள் மேஷராசிக்காரர்கள் 2026இல் நல்ல சோல்மேட் மீட் பண்ணுவாங்க. திருமண முயற்சிகள் நல்லபடி நிறைவேறும். சில மாதங்களில் ஸ்மால் ஆர்குமெண்ட்ஸ் வரலாம். ஆனாலும் அது நீங்க சொல்லும் பாசிட்டிவ் வேர்ட்ஸ்னாலே குணமாய்விடும். குடும்பம் பலன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஹார்மனி அதிகரிக்கும். பெரியவர்களிடமிருந்து ஆசிகளும் ஆதரவும் கிடைக்கும். வீட்டில் சிறிய சிறிய விழாக்கள், நல்ல நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. உங்க லீடர்ஷிப் மனப்பாங்கு வீட்டிலும் எல்லோரையும் மோட்டிவேட் பண்ணும். ஆரோக்கிய பலன் உங்க ஹெல்த் 2026ல நல்லபடியே இருக்கும். எனர்ஜி லெவல் அதிகம் இருக்கும்.
ஸ்ட்ரெஸ் குறையும். ஜிம், யோகா, வாக்கிங் போன்றவற்றை ஆரம்பிக்க பர்ஃபெக்ட் ஆண்டு இதுதான். சின்ன அலர்ஜி, ஹெடேக் மாதிரி விஷயங்கள் வரலாம். ஆனா அது டெம்பரரி. மதிய உணவு, தண்ணீர் இன்டேக் மட்டும் நல்லா கவனிச்சீங்கன்னா உடல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். 2026 மேஷ ராசிக்காரங்களுக்கு ஓவராலா ஒரு நல்லதும் வளர்ச்சியும் நிறைந்த வருடம். வேலை, பணம், குடும்பம், காதல் எல்லாமே ஸ்டெடியா முன்னேறும். தோல்வி இல்ல, தடை இல்ல. நீங்க செய்யற எதுக்கும் நல்ல முடிவு தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.